Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal alagu payirchi 7ல 9வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு கூம்பின் கன அளவு 1005 5/7 கன சென்டிமீட்டர் மற்றும் கீழ்வட்ட பரப்பு 201 1/7 சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் சாய் உயரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கன அளவும் கீழ்வட்ட பரப்பும் கொடுத்துருக்காங்க. ஒரு கூம்பின் கன அளவு மற்றும் கீழ்வட்ட பரப்பு கொடுத்துட்டு சாய் உயரம் கேட்டிருக்காங்க. சாய் உயரம் L கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா root of h square plus r square. So h மதிப்பு மற்றும் r மதிப்பு ரெண்டும் தேவை நமக்கு. இது ரெண்டையும் டைரக்டாக கொடுக்காம அதற்கு பதிலாக அந்த கூம்பின் கன அளவு மற்றும் கீழ்வட்ட பரப்பு ரெண்டையுமே கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டையும் பயன்படுத்தி h மற்றும் r மதிப்புகளை முதல்ல கண்டுபிடிக்கணும். அதை கொண்டு வந்து இந்த ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு சாய் உயரம் L இன் மதிப்பு கிடைச்சிரும். கொடுக்கப்பட்ட கூம்புல கீழ்ப்புறம் இருக்கக்கூடிய இந்த வட்டத்தின் பரப்பளவு கொடுத்துருக்குறாங்க. ஸோ வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், பை ஆர் ஸ்கொயர். ஸோ அதை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு ஃபர்ஸ்ட்டு கீழ்வட்ட பரப்பு கொடுத்துருக்குறாங்க. கீழ்வட்ட பரப்பு ஈக்குவல் டு 201 1/7 கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பின்ன வடிவுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றும் போது 7ஆல் 201 பெருக்கல் 7 இது ரெண்டையும் பெருக்கணும், கூட்டல் இந்த 1/7. ஸோ இதை நம்ம 7ஆல் இதை பெருக்கும்போது 201 7ஆல் பெருக்கிறோம். ஸோ ஒரு 7 7 0, ஒரு 7 7 2 7 14. ஸோ 1407 ப்ளஸ் 1, ஸோ 1408/7 சதுர சென்டிமீட்டர். ஸோ நமக்கு கீழ்வட்ட பரப்பு இந்த மாதிரி கிடைச்சிருக்குது. கீழ்வட்ட பரப்பு வட்டத்தின் பரப்பளவுக்கான formula pi r square. So pi r ஸ்கொயரின் மதிப்பு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க 1408/7 சதுர சென்டிமீட்டர். ஸோ இதை சமன்பாடு 1 அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். அதே கூம்பின் கன அளவுக்கான அளவும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட கூம்பின் கன அளவு என்ன அளவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 1005 5/7 கன சென்டிமீட்டர். ஸோ இதையும் நம்ம கலப்பு பின்னத்திலிருந்து பின்ன வடிவுக்கு மாத்துறோம். அப்போ 1005 7ஆல் பெருக்கணும், கூட்டல் 5. ஸோ 1005 பெருக்கல் 7 கூட்டல் 5 பை 7. ஸோ இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா 1005 7ஆல் பெருக்கும்போது ஐஏழா 35க்கு 5, 3 அப்படியே எழுதிக்கிறோம். 7 பெருக்கல் 0 0, ஒரு 7 7. ஸோ 7035 இதுக்கு கிடைக்குது, கூட்டல் 5. ஸோ நமக்கு 7040/7, இந்த ஐந்தையும் இதோட கூட்டிக்கிறோம். ஸோ 35 நமக்கு 40ஆக மாறிடுச்சு. ஸோ இது கன சென்டிமீட்டரில் இருக்குது. ஸோ கூம்பின் கன அளவு இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், 1/3 pi r square h. இதனுடைய அளவு தான் நமக்கு கொடுக்கப்பட்ட அளவு.
7040/7 கன சென்டிமீட்டர். ஸோ இதை நம்ம சமன்பாடு 2ஆக எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டையும் பயன்படுத்தி h மற்றும் r மதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம சமன்பாடு 2ல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பை ஆர் ஸ்கொயருங்கிற ஒரு வடிவம் இருக்குது. இந்த பை ஆர் ஸ்கொயரின் மதிப்பு தான் நமக்கு சமன்பாடு 1ல் இருக்குது. ஸோ சமன்பாடு 1ல் இருக்கிற இந்த மதிப்பை பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக எடுத்துகிட்டு வந்து பிரதியிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெச் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ சமன்பாடு 1ஐ 2இல் பிரதியிட. ஸோ சமன்பாடு 2 வந்து 1/3 பை ஆர் ஸ்கொயர் பெருக்கல் ஹெச் ஈக்குவல் டு 7040/7. ஸோ இந்த பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக இந்த பை ஆர் ஸ்கொயரின் மதிப்பான 1408/7 பிரதியிடுறோம். ஸோ 1/3 பெருக்கல் 1408/7 பெருக்கல் ஹெச் ஈக்குவல் டு 7040/7. ஸோ நமக்கு தேவையானது ஹெச் மதிப்பு. மற்ற அளவுகள் அனைத்தையும் சமன்பாட்டுக்கு வலது பக்கம் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ 7040/7 பெருக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய 3ம் 7ம் இங்கே தொகுதிக்கு போயிடுது. இங்கே தொகுதியில் இருக்கக்கூடிய 1408 இங்கே பகுதிக்கு வந்துடுது. நம்ம இங்கே கேன்சல் பண்ணும்போது 7ம் 7ம் கேன்சல் ஆகிடும். இந்த 1408 5ஆல் பெருக்கும்போது நமக்கு 7040 கிடைக்கும். 8 5 40க்கு 0, மீதி 4, அந்த 4 அப்படியே போட்டுக்கிறோம். 4 5 20க்கு 0, மீதி 2, 1 5 5 5 2 7. ஸோ 1408 5ஆல் பெருக்கும்போது அப்போ ஒரு 1408 இங்கே 5ஆல் வகுப்படும். ஸோ நமக்கு ஹெச்சின் மதிப்பானது 5 பெருக்கல் 3 15 அப்படின்னு சொல்லி ஹெச் மதிப்பு கிடைச்சிருக்குது. ஹெச் ஈக்குவல் டு 5 பெருக்கல் 3. ஸோ ஹெச்சின் மதிப்பானது நமக்கு 15 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நம்ம ஹெச் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு சமன்பாடு 1 பயன்படுத்தணும் அப்படின்னா பை மதிப்பு மட்டும் பிரதியிடும் போது நமக்கு ஆரின் மதிப்பு ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ சமன்பாடு 1 எடுத்து எழுதி ஆர் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஸோ சமன்பாடு 1 எடுத்து எழுதியிருக்கிறோம். இதில் பை மதிப்பு மட்டும் பிரதியிடுறோம். 22/7 பெருக்கல் ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 1408/7. நமக்கு தேவையானது ஆரின் மதிப்பு. ஸோ ஆர் ஸ்கொயரை மட்டும் சமன்பாட்டின் இடது பக்கம் வச்சுட்டு இந்த மதிப்பை அப்படியே சமன்பாட்டின் வலது பக்கம் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ 1408/7 பெருக்கல் இது தலைகீழியாக போகும். ஸோ 7/22. ஸோ ஒரு 7 7, ஒரு 7 7, 7 கேன்சல் ஆகிடும். இது ரெண்டையும் ரெண்டால் வகுக்கிறோம். 1 2 1 2, 7 2 14, 0, அடுத்து 4 2 8. இப்போ இது 11ஆல் நமக்கு வகுப்படும். ஒரு 11 11, 6 11 66, மீதி 4 44ஆக மாறும். அதில் 4 11 44. ஸோ ஆர் ஸ்கொயரின் மதிப்பு நமக்கு 64ன்னு கிடச்சிருக்குது. ஸோ ஆரின் மதிப்பு ரெண்டு சைடும் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும்.
So root of 64. So 64 நம்ம 8 பெருக்கல் 8ன்னு எழுதிக்கலாம். இங்கே ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். ஸோ ஆர் ஈக்குவல் டு 2 8க்கு ஒரு 8 வெளியில் எடுக்கிறோம். ஸோ 8 சென்டிமீட்டர். ஸோ நமக்கு ஆரின் மதிப்பும் கிடச்சிருச்சு, ஹெச் மதிப்பும் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம சாய் உயரம் எல்லின் ஃபார்முலாவில் ஹெச் மற்றும் ஆர் மதிப்புகளை பிரதியிடலாம். ஸோ சாய் உயரம் L equal to root of h square plus r square. So ஹெச்சின் மதிப்பானது 15. ஸோ ரூட் ஆஃப் 15 ஸ்கொயர் கூட்டல் ஆரின் மதிப்பு 8, 8 ஸ்கொயர் ஈக்குவல் டு ஸோ 15 ஸ்கொயர் 225 கூட்டல் 8 ஸ்கொயர் 64. ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு 5 + 4 9, 6 + 2 8, 2, 289. ஸோ 289ங்கிறது நமக்கு 17 ஸ்கொயரின் மதிப்பு. ஸோ 289 நம்ம 17 பெருக்கல் 17ன்னு எழுதிக்கலாம். ஸோ எல்லின் மதிப்பானது 2 17க்கு ஒரு 17 வெளியில் எடுக்கிறோம். ஸோ 17 சென்டிமீட்டர். ஸோ நமக்கு தேவையான கூம்பின் சாய் உயரம் எல்லின் மதிப்பு கிடைச்சிருது. நமக்கு கணக்கில் ஒரு கூம்பின் கன அளவு கொடுத்துருக்குறாங்க. கீழ்வட்ட பரப்பு, வட்டத்தின் பரப்பு வந்து பை ஆர் ஸ்கொயர். ஸோ இந்த ரெண்டு அளவுகளையும் அதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி சமப்படுத்தி ரெண்டு சமன்பாடுகளாக எடுத்து வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு சமன்பாடையும் பயன்படுத்தி ஹெச் மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதை கொண்டு வந்து சாய் உயரம் எல்லுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு சாய் உயரம் எல்லின் மதிப்பு கிடைச்சிருது. அதற்கு முதல்ல பை ஆர் ஸ்கொயர் இந்த மதிப்பை அப்படியே சமன்பாடு 2ல் பிரதியிடும் போது நமக்கு ஹெச் மதிப்பு கிடைக்கும். ஹெச் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு சமன்பாடு 1ல் பை மதிப்பை மட்டும் பிரதியிட்டோம்னாலே நமக்கு ஆரின் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ ஹெச் மற்றும் ஆர் மதிப்புகளை கொண்டு சாய் உயரம் எல் ஃபார்முலாவில் பிரதியிடும் போது சாய் உயரம் எல் கிடைச்சிருச்சு.